ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நெக்ஸ்ட் பேட்ச் கோகோனட் ஆயிலுக்காக தேங்காய் உரிச்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய் பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து விழுற ஸ்டேஜில் இருக்க காய்ங்க. அப்போ தான் வந்து காய் காஞ்சிருக்கும், எண்ணெயும் பருப்பு நல்லாயிருக்கும், எண்ணெயும் வந்து தரமாக இருக்குங்க. இது மாதிரி வரக்காயில் எண்ணெய் ஆட்டும் போது இதில் என்ன பெனிஃபிட்ஸ்னால் நம்மளோட எண்ணெய் சீக்கிரமாக கெட்டு போகாதுங்க. லாங் லைஃப் வச்சு வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்மளோட கோகோனட் ஆயிலோட பியூரிட்டியும் நல்லாயிருக்குங்க. வெயில் காலம் முடிஞ்சு மழைக்காலம் ஆரம்பிக்க போகிறதுனால நம்மளால் மறுபடியும் கொப்பரை எப்போ காய வைக்க முடியும் அப்படின்னு தெரியாது. அதனால் சரி இப்போ ஒரு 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 வாரமாக வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. சரி இந்த அடுத்த பேட்ச்சு ஆட்டி வச்சுக்கலாம், மழை காலத்துக்கு கஷ்டமாக இருக்குங்க, அதனால் ஆட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுநூறு காய் உடச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி போடுறாங்க. இந்த மாதிரி காயில் எண்ணெய் ஆட்டினோம்னா வந்து எண்ணெயோட தரமே நல்லாயிருக்குங்க. நான் ஒரு காய் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இப்போ வந்து உடச்சா பருப்பு வந்து இவ்வளோ திக்னஸில் இருக்கணும். ஒரு இன்ச்சு திக்னஸில் பருப்பு இருந்தால் எண்ணெயோட குவாலிட்டியே வேறங்க. அது இளங்காயில் போட்டோம்னா எண்ணெய் நல்லா இருக்காதுங்க. இது மாதிரி வந்து உடச்சா பருப்பு இவ்வளோ திக்னஸில் இருந்தால் அதை மட்டும்தான் வந்து எண்ணெய் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கும் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாத, சல்ஃபர் ஆட் பண்ணாத தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.